பெரிய ஐஸ்க்ரீம் பேரழிவு. அதியில் உள்ள கோடை பருவத்தின் மிகவும் சூடான நாள் இருந்தது மற்றும் அனைவரும் ஆண்டுதோறும் நடைபெறும் ஐஸ்க்ரீம் திருவிழாவுக்காக சந்தோஷமாக இருந்தனர். இந்த ஆண்டின் திருவிழா இன்று வரை உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய ஐஸ்க்ரீம் சண்டேயை கொண்டிருக்கும் என்று மாநகராட்சி தலைவி வாக்களித்தார். மக்கள் சுவைக்க கிலோமீட்டர்ஸ் வரை வரிசைப்படுத்தி நின்றனர். திருவிழாவின் மையத்தில் ஐஸ்க்ரீம் மலை ஒன்று இருந்தது. சாக்லேட், வனிலா, ஸ்ட்ராபெரி, மின்ட் மற்றும் உங்கள் கற்பனைக்கு ஏற்ற அனைத்து ருசிகளும் அதனை தூசுக்கள், பரிமாண கிரீம் மற்றும் செர்ரிகளுடன் மிகவும் உயரமாக பிணைத்திருந்தனர். ஆனால் சூரியன் மேலும் மேலும் வெப்பமாக போகும்போதும் ஒரு பயங்கரமான சம்பவம் தொடங்கியது. அந்த பெரிய சண்டே மிக வேகமாக உருகத் தொடங்கியது. சண்டே உருகுகிறது என்று ஒருவர் ஒழுங்களித்தார். யாரும் அதை நிறுத்த முடியாமல் ஐஸ்க்ரீம் ஒரு ஆற்றின் போல் பாய்ந்து திருவிழாவின் மைதானத்தை முழுவதும் பரவியது. மக்கள் எல்லா திசைகளிலும் ஓடிக்கொண்டிருந்தனர். உருகும் ஐஸ்க்ரீம் கடல் அவர்களை வந்து கொண்டிருந்தது. தூசுக்களை காப்பாற்றுங்கள் என்று ஒரு சிறுவன் கத்தி, அவர் எவ்வளவு திறமையாக கூப்பிடுவோமோ அந்த தூசுக்களை சேகரிக்க முயன்றார். மாநகராட்சி தலைவி பரபரப்பில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் பரபரப்புடன் நின்றார். ஆனால் பின்னர் ஒரு குழு பிள்ளைகளுக்கு ஒரு யோசனை வந்தது. நாம் எங்கள் ஸ்பூன்களை பயன்படுத்துவோம் என்று அவர்கள் கூறினர். பத்து பேர் கிட்டத்தட்ட பிள்ளைகள் ஸ்பூன்களை பிடித்து உருகும் ஐஸ்கிரீமினை அதிவேகமாக சாப்பிடத் தொடங்கினார்கள். பெரியவர்கள் வசிக்காமல் சிரித்து அதே குழப்பத்தை மெழுகுவரிசையாக உணர்ந்தனர். சில வேகத்தில் ஐஸ்க்ரீம் ஆறு மறைந்தது. அனைவரும் சரியான அளவில் பழுத்ததும் சளியும் ஆனால் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். மாநகராட்சி தலைவி சிரித்துவிட்டு, சரி, இதுதான் தூய்மைப்படுத்தும் வழி என்று கூறினார். ஐஸ்க்ரீம் திருவிழா நினைவில் இருக்கக்கூடிய மிகவும் தரமான ஒன்றாக மாறின. மேலும் அதன் பின் மீண்டும் பெரிய ஐஸ்க்ரீம் பேரழிவு ஏற்பட்டால் அனைவரும் தங்களின் பெரிய ஸ்பூனை எடுத்துக் கொண்டு வந்தனர்.